வணக்கம், நமஸ்காரம். பொதுவாக வந்து நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது காக்கா வந்து நம்ம தலையை தட்டுது, இல்லைன்னா நம்ம தலையை உரசிக்கிட்டு போகுது, நேராக எதிர்த்து வருது, இல்லைன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது நம்மளை கொத்துது, அதுக்கு பயந்துக்கிட்டு ஓடுறோம் வீட்டுக்குள்ளே. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, இதெல்லாம் சனியினுடைய சாபத்தை குறிக்கிறது. அதாவது எந்த காலகட்டத்தில் இது மாதிரி நடக்குதோ அதுக்குரிய பரிகாரத்தையும் சொல்லிடுறேன். பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் யாரையாவது அலட்சியமாக நீங்கள் பேசுகிறது, பிறருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை கெடுக்கிறது, பிறருக்கு செய்ய வேண்டிய நன்மையை தடுக்கிறது, உங்கள் கடமையிலேருந்து சரியாக நடந்து கொள்ளாமல் விலகிக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து அவனுக்கு ஒரு அரசாங்க வேலைக்காக வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து மப்டியில் வந்து விசாரிக்கிறாங்க பையனுடைய கேரக்டர். அப்போ சொல்கிறது, நாம் யாரை எடுத்தாலும் ஒரு பாசிட்டிவாக சொல்கிறதே கிடையாது, எல்லாத்தையும் நெகட்டிவாகவே சொல்கிறது. அவன் பையன் ஒரு விளங்காத பையன், பொறுக்கி பையன், அவன் சரியில்லாத பையங்கிறது. இல்லை ஒரு பொண்ணு கொடுக்க வர்றவன், இல்லை ஒரு பெரிய கம்பெனியில் நல்லா இருக்கா செக் பண்ணுறதுக்கு வராங்க இப்போல்லாம் நல்ல பொறுப்பை கொடுக்குறவங்க. அப்போ நாம் எல்லாரையும் நல்லவன் சொல்கிறதுக்கு வழியே காணோம், எல்லாமே நெகட்டிவாக சொல்லுவோம். அதுபோல் ஒரு காலத்தில் ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் படிக்கிறா, தங்கி படிக்கிறா. அவர் சின்ன வயசு வாத்தியார் வந்திருக்கிறார். அந்த வாத்தியார் மேலே என்ன பண்ணால் இல்லாத பொல்லாததுமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, லெட்டர் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி டார்ச்சர்லாம் பண்ணியிருக்கார். அந்த வாத்தியாரும் பார்த்து நொந்து போய் அந்த ஊரை விட்டு வேலையை விட்டுட்டு ரிசைன் பண்ணிகிட்டே போயிட்டார். அதுக்கப்புறமேலு அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகாமல் போயிருக்கு. கடைசியில் பார்த்தா நீங்கள் யாருக்காவது இந்த மாதிரி கெடுதல் பண்ணிக்கலாம் வச்சிங்களான்னு பார்க்கும்போது, ஆமாம் நான் சிறு வயசில் இருக்கும்போது இப்படி ஒரு டார்ச்சர் பண்ணேன், அந்த வாத்தியார் எங்கே இருக்காருன்னு தெரியலன்னார். இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம வேலை பார்க்கும்போது ஒருத்தருக்கு தெரியலன்னா அவரை நாலு பேருக்கு மேலே கேவலமாக திட்டுறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, நீ எல்லாம் என்ன மயத்துக்கு வேலைக்கு வரேங்கிறது, அவன் வந்து போயிடுவேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்லை, தெரியாமல் தான் வர்றது தான். தெரிஞ்சவங்க தெரிஞ்ச தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த நாலேஜை ஷேர் பண்ணணும். அது யாரும் பண்ணுறதில்ல. அப்போ இந்த சனியினுடைய கர்மாலாம் என்ன செய்யும், அவனுக்கே பாதிக்கும். அப்படி இல்லைன்னா அவன் வம்சாவளிக்கு பாதிக்கும், அவன் பேர குழந்தைகளை பாதிக்கும், இல்லைன்னா அவன் அக்கா தங்கச்சியை பாதிக்கும். இந்த ந விஷயங்களை யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. நான் பண்ண அதை எப்படி அவங்க பண்ண தப்பு எனக்கு வரும்னு நம்ம எதிர்த்து கேள்வி கேட்குறோம். கேள்வி கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் சும்மா இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் கற்பனையில் அடிக்கிறாங்கன்னாரு. நாம் சாஸ்திரம் படிக்கிறது இல்லை.
அனுபவம் முந்தியது, சாஸ்திரம் பிந்தியது. இது குருநாதர் அழகாக சொல்லுவார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் போன பிறவியில் செய்த அலட்சியம்தான் அது சனி பகவான் அதை எடுத்துக்கிறார். அந்த சனி பகவான் அவனை எப்படியாவது அவனை உணர்த்தி அவனுக்கு புத்தியை புகட்ட முயற்சி பண்ணுறார். நீதி கடவுள், நீதி கடவுள். அந்த நீதி கடவுள் என்ன செய்வார்? யாருக்கும் ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு பேதமெல்லாம் அவர் பார்க்குறதே கிடையாதுங்க. ஆக இந்த மாதிரி தல காக்கைகள் வடிவத்தில், பச்சைகள் வடிவத்தில் வந்து நமக்கு வந்து வரும். திடீர்னு ஒரு அம்மா கடையில் வாசலில் வச்சு ஒரு பிளாட்ஃபாரம் கடையில் ஒரு தள்ளுவண்டியை வச்சுக்கிட்டோ ஏதோ ஒரு சாக்கை வச்சுக்கிட்டோ ஒரு பொருளை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு காக்கா வந்து தலையில் எச்சம் போடுது, தலையில் வந்து தட்டுது, இல்லைன்னா மேலேருந்து ரெண்டு காக்கா அடிச்சுக்கிட்டு கீழே வந்து விழுந்து எழுச்சி போகுது. இப்போ அவங்க கேட்குறாங்க, பயப்படுறாங்க, என்னமோ ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு. நான் இல்லை, இன்னோசன்ட் பீப்புள் கேட்குறாங்க, இதுக்கு என்ன வழிமுறை, இதுக்கு என்ன பலன் சொல்லுவீங்க? அப்போ நான் ஒரே வழி சொன்னேன், என்னாரு, அவளே நொந்து போய் கிடக்கிறா, அவட்ட போய் நீ போன பிறவியில் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னா அவன் வெறுத்து போயிடுவாள். அப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த காலத்தில் புதன்கிழமை சனிக்கிழமை தலைக்கு என்ன வைடான்னா, தலைக்கு உச்சி குளிர்ந்தா தான் என்ன ஆகும், டென்ஷன் குறையும். அப்போ ஏன் எதற்கு எப்படிங்கிற சிந்தனை விரியும், அறிவு புத்தி மனமோடு சேர்ந்து ஆனந்தம் அடையும். அப்போ தான் ஒரு தலைமை பண்பு நமக்கு கிடைக்கும். அதனால் புதன்கிழமை அன்றைக்கும் சனிக்கிழமை அன்றைக்கும் சனி நீராடுன்னு சொன்னான். நீராடுதல்னால் எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படின்னு. அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நாம் காக்கா இப்படி தட்டி இருக்கு சிம்டம்ஸ் பண்ணுதுன்னா அடுத்து ஏதோ நமக்கு ஒரு விபத்துக்களோ கர்மமோ துன்பமோ நடக்க போகிறதுக்கு முன்னால் கெட்டவனை கூட காப்பாற்றுறோம். அதனால் வந்து சொல்லுது. அப்போ நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும். அந்த காக்காயோட ஒரு அசோசியேட் ஆகணும். ஒரு தயிர் சாதம் அதில் கொஞ்சம் எள்ளு கலந்து டெய்லி காக்காய்க்கு வைக்கலாம். அதனால தான் சொன்னாங்க, டெய்லி காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வச்சுட்டு வா பழகு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தைகளுக்கும் பயிற்சி கொடுத்தாங்க. அதனால் நம்ம வந்து இந்த காக்காய்க்கு அதுக்கப்புறமேலு நீங்கள் உங்களுடைய கால் பாதங்கள்லேயும் அதே போல் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷமானது போயிடுது. காக்காய் தட்டுவது என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளது. அது ஒருவனை எச்சரிக்கும் பொருட்டு வந்து அந்த மாதிரி செய்யுது. கீழே விழுகுது, அடிபடுது, கொத்துது, காக்காய் எச்சம் போடுது அப்படின்னா அந்த காரியத்தில் ப்ராப்ளம் இருக்குது. கொஞ்சம் பின்தங்கி போனீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறது. அதுக்கு தான் அந்த காலத்தில் சனியினுடைய ஒளி அலைகளை கேட்ச் பண்ணுறதுக்குன்னு மந்திர சக்தியின் மூலமாக கோவில்களில் சனியினுடைய பீஜாட்சர மந்திரத்தை அங்கே வச்சுருந்தாங்க. அதை வச்சு அதுக்கப்புறம் சிலையை நிறுவியிருக்காங்க, எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ சனீஸ்வர பகவானுக்கு போய் நவகிரகத்தில் எள்ளு தானியத்தை வச்சு ஒரு விளக்கு போட்டு வரலாம். எள்ளு தாம விளக்கு ஏற்றலாம். எள்ளு வந்து மகாலட்சுமியை குறிக்கும். எள்ளு சூரியனுடைய ஆற்றலை குறிக்கும். சனிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது சூரியன். அதனால் வந்து சூரியனுடைய ஆற்றல் நமக்கு நிறையா கிடைக்கும். கண்கள் நல்ல ஒளி கிடைக்கும். அதனால தான் சனிக்கு பேலன்ஸு சூரியனை வச்சு எள்ளு தீபத்தை சொல்லுவாங்க. வெள்ளை எள்ளு வந்து சந்திரனை குறிக்கும், கருப்பு எள்ளு சனீஸ்வரனை குறிக்கும். ஆனால் மகாலட்சுமி அம்சம். இறந்தவங்களுக்கும் அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் இந்த எள்ளு வச்சு தான் பண்ணுவாங்க. எள்ளு என்பது சூரியனுடைய ஆற்றல். சூரியனுக்கு மேலே தந்தைக்கு போய் சேரும். ப பச்சரிசி மாவில் செய்யப்பட்ட உருண்டைகள் அது வந்து உங்களுக்கு சந்திரனுக்கு பிரீத்தியாக இருக்கும். அதனால் தாய் தந்தையருக்கு அந்த பிண்டை வச்சு பண்ணுறதோடைய தாத்பரியமே அதுதான். நன்றி, வணக்கம்.